நான் வேலையில நின்று நான் வேலை செய்து கொண்டு
சரி சரி.
ஓகே.
நின்றுனால் உங்களோட பேச்சை நான் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
அப்பப்ப வாங்கோ.
நான் வந்து இன்றைக்கு எனக்கு
அரசியல்.
1000 வீதம் கோடான கோடி நன்றி எல்லாம்.
சந்தர்ப்பம் கிடைச்சது.
நன்றி அப்ப, நன்றி
நல்ல பேச்சு.
இல்ல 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 இல்ல
நன்றியா.
அப்பப்ப வாங்கோ, வந்து கதைங்க.
இதுல உங்க இல்ல இல்ல இது எங்களுடைய கடமை, எங்களுடைய பங்கு இது.
வாங்க. சரி, கடமை கடமை. Yeah yes yes.
இதுக்கு நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றி சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சு கொள்ளக்கூடாது.
<laughs> Yeah okay okay okay.
இது எங்களுடைய கடமை. நான் நிற்பேன், நான் வருவேன், நான் வருவேன்.
இல்லை இல்லை, அது எங்கடா நீங்கள் அப்படி இதா நிற்கிற ஒரு சந்தோஷமா இருக்கு, அதுக்காண்டி தான் சொன்னேன்.
நாளைக்கு நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வருவேன். நான் தொடர்ந்து வருவேன் உங்களுடைய தளத்துக்கு.
ஒரு நிமிஷம். அரசியல் அரசியல்
ஓ.
சொல்லுங்க.
உங்களுக்கு நீங்க சொல்றீங்க நன்றி சொல்ல தேவையில்லை என்று சொல்லி. ஆனா ஒரு கன பேர் இங்க வந்து நன்றி சொல்லல நன்றி சொல்லலன்னு நிக்கணும். இப்ப இதுல யோசிச்சு பாருங்க.
அது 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 அதுதான் அதுதான் என்ன பொது பொது பொதுவா பொது விஷயத்தை பொதுவா பார்க்க முடியாது இல்லையே அவியலால.
ம்.
பொது விஷயத்தை பொதுவா பார்க்கணும்.
அதான். ம்.
என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை என்னுடைய வீட்டு நிகழ்வுக்கு நீங்க வந்து ஒரு சேவை செய்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கும் எனக்குமான நன்றி பரிமாற்றங்கள் இருக்கலாம்.
ம்.
இது பொது விஷயம்.
உண்மைதான்.
பொது விஷயத்தை பொது தளத்துல கதைக்கிறதுக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
யா. இந்த ஒவ்வொரு நேரம் நினைக்கணும் என்னன்னா, யா இது
ஏண்டா இதுல நானும் ஒரு பங்குதாரன் அல்ல. என்ன அப்படி என்றால் எனக்கு நீங்கள் இது சொல்ல வேணும், நன்றி சொல்ல வேணும். நீங்களும் ஒரு பங்குதாரர், நானும் ஒரு பங்குதாரர்.
இது ஒவ்வொரு நேரம் தாங்க தங்கட விட்ட வந்து சொல்ல வேணுமெண்டா இல்லை நினைக்கணும். அதுதான் இப்ப பிரச்சனை.
அதுதான் அது என்ன சொல்றது. இப்ப சில விஷயங்கள் இப்ப அறியாமையான்னு சொல்லவும் கூடாது. இல்லை என்ன சொன்னா இப்ப உள்ள எல்லாரும் நாங்களும் படிச்ச நாங்களான எங்களுக்கும் எல்லாம் தெரியும் தானே, நீங்கள் எப்படி எங்களை அறிவு இல்லாதாக்கள்னு சொல்றீங்கன்னு சொல்லுவேன். அதனால அந்த சொல்பதம் கூட பயன்படுத்த முடியாத ஒரு கட்டத்துல இருக்குது. அவை என்ன என்ன தரத்துல கொண்டு போய் வச்சு அவைகளை பற்றி கதைக்கிறேன்னு தெரியும். நாங்கள் என்ன செய்வோம்னா இப்படியான சில பேர்களை விட்டுட்டு நாங்க எங்க அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
கண்டிப்பா.
அவைக்கு நின்று பதில் சொல்லி அவையோட வாதிட்டு எதுவுமே நடக்க போற நேர விரயம் கால விரயம் மட்டும் ஒழிய எதுவும் நடக்க போறது இல்லை. இப்ப நாங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் நான் உட்பட எல்லாருமே செய்ய வேண்டியது, அது முடிஞ்சா நாங்கள் களத்துல அடுத்தது என்ன செய்யலாம், எந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு என்றதை நாங்க கதைப்போம். கதைக்கும் போது டாக்டர் சார்பானவர்களோ இல்ல டாக்டரோ அவர்கள் செவி மடுத்து அவர்கள் அதை செய்யட்டும். இல்ல டாக்டர் நீங்க இங்கதான் போகணும் அங்கதான் போகணும்னு எங்களால் அழுத்தமா சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அதிக வேலை பளு இருக்கு. அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் பிறகு அந்த கட்டமைப்பு சரியாக இயங்காத பட்சத்தில் நாங்க போய் அவைக்கு திருப்பி சொல்லலாம், நீங்க இதை செய்யல அதை செய்யலன்னு சொல்லலாம்.
யா. சூப்பர். யா.
இதுதான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான ஒரு கருத்தும் விடயம்.
JDL அண்ணா வணக்கம். இந்த தளத்திலே இந்த நேரிலே வந்து இப்ப
சரி, ஓகே, நீங்க தொடர்ந்து பேசிக்கொண்டு நான் என்னுடைய வேலையை போறேன், நான் கேட்டுக்கொண்டிருக்கேன். என்ன கீழே இறக்கி விடுங்க, நான் பிறகு வரேன்.
ஓகே.
நன்றி நன்றி.
சுபாசினி என்ற நபர் மோடரேட்டராக இருக்கிறா. இப்போ எந்த நான் இதில் மெசேஜ் போட்டிருக்கேன், என்ன வந்து மீட் பண்ணியிருக்கிறா. அதுக்கான காரணத்தை என்னென்னு இருக்கா கேட்டு சொல்லிடுமா? நான் எழுதினேன்னு சொன்னா அந்த மெசேஜை நீங்கள் மேலே போய் பாருங்க. நான் என்ன எந்த ஒரு அவதூறான வார்த்தையும் நான் எழுத இல்லை. ஒரு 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 விமர்சனத்தை நாங்கள் இதில் எழுதுறோம்னு சொல்லி சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் இதில் என்னத்தை சாதிக்க போறீங்க?
சார்
நீங்க என்ன கருத்து சொன்னீங்கன்னா தம்பி பிரச்சனை அவன் மீட் பண்ணிருக்கிறான்டா ஏதோ என்ன
நீங்க வந்ததை சொல்லுங்க தியாகி.
இல்லை, அதை நான் உங்களுக்கு அதில் சுரேஷ், நான் உங்களுக்கு மெசேஜ் மேலே போட்டான், டாக்டர் வந்தால் என்ன மேலே ஏற்றுங்கன்னு சொல்லி முன் அனுமதி கேட்குறோன்னு சொல்லி தான் நான் மெசேஜ் போட்டுறான்.
நடந்தேன்னு சொல்லி.
அதுக்கே மியூட் அடிக்கணும். இதான் உங்களோட கருத்து சுதந்திரம் உங்களோட தளத்தில்.
இல்லை அப்படியெல்லாம் நீங்க எடுத்தோன்னா கருத்து சுதந்திரம் பண்ற எல்லாம் இதண்டாங்க தம்பி. நாங்கள் வந்து சரியான முறையில நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம்.
நீங்க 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 இந்த நேரலை இந்த நெறியாளர் நீங்க இப்போ அவாக்கு நீங்க மோடரேட்டர் கொடுத்துக்கிறீங்க.
தியாகி
இப்போ அடிச்சு கேளுங்க, நம்ம கேளுங்க. இப்போ என்னதுக்கான மியூட் பண்ணு கேளுங்க இருக்கா.
சரி, நாங்கள் அதுக்குரிய பதிலை நான் தாரேன் உங்கள்கிட்ட. நான் கேட்டுட்டு தாரேன். நாங்கள் எல்லாருக்கும் தான் சந்தர்ப்பம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். சில பேருக்கு வேற வார்த்தைகள் அல்ல என்ன தலைமை எழுதியிருந்தால் அல்லாட்டிக்கு என்ன விதம் இருந்தேன்னு சொன்னால் தான் போடுறது.
நான் நேற்றே சொன்னேன் அண்ணா, இந்த தளத்துல வந்து உங்களோட பேச்சுக்கு நான் விசிறிய அண்ணா, நீங்க நல்ல கருத்துக்களை சொல்றீங்க.
ஏ ஏ, ஏ.
அதை நான் வந்து தினமும் வந்து நாங்கள் உள்வாங்குறேன்.
ஆம். சரி, அவ இதுல சொல்லுவா அம்பி, பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
இந்த
நான் அவக்கு ஒரு சந்தம் இல்லை, அவ வந்து இல்லை, நான் கேட்டு சொல்றேன். நான் பிரச்சனை இல்லை, நீங்க கோவிக்காதீங்க. ஆமாம்.
சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கும் நீங்க நல்ல சொற்பொழிவு செய்கிறீங்க. அதை நாங்க உள்வாங்குறதுக்கு நாங்க இதுல வாரோம். நீங்க இப்படி மியூட் பண்ணா நாங்க ரெண்டு வருவோம்.
இல்லை இல்லை இல்லை, கோவிக்காதீங்க, பொறுங்க. நான் ஏதாவது ஒன்று இருக்கும் அவ இதில் ஏற்றி நான் கேட்டு சொல்லுவேன்.
சரி ஓகே, அவர் சொல்லிட்டாரல்ல.
நான் சொல்லு.
விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளணும் அண்ணா. விமர்சனம் ஏற்றுக்கொள்றதுனா மனிதன் என்ன விமர்சனத்தை
இல்லை, நீங்க அப்ப என்ன என்ன
ஓகே,
ஏற்றுக்கொள்றதுனால என்ன?
விமர்சனம் சொல்லுங்க பாப்பா. இப்ப டாக்டரை பற்றி கூடாம சொல்லாதீங்க. டாக்டரை பற்றி ஏனண்டா நாங்கள் வந்து உண்மையா அதான் நீங்க விமர்சனம்னா சாதாரண விமர்சனங்கள் இதுல வந்து சொல்லுங்க.
இல்ல நான் அப்புறம் ஒரு நிமிஷம் இல்ல இப்ப
மேல வந்து இல்ல, இதுல நீங்க கீழே எழுதாதீங்க, மேல வந்து சொல்லுங்க தம்பி.
அதான் அந்த டாக்டரை பற்றி நாங்க அதான் டாக்டரை பற்றி எதிரான விமர்சனம் நாங்க வைக்கிறோம்னு சொன்னா அவர் செய்யாததை நாங்க சொல்ல இல்லைன்னு, அவர் செய்ததை நாங்க
என்னண்டா இல்ல, நான் இப்ப அப்படி ஏதோ ஒன்று நடந்தபடியா தான் சுவாசினியை
இல்ல இல்ல செய்ததை கேளுங்க.
அதான் எங்களுக்கு அவர் சொன்னது அவர் கதைத்ததுல உடன்பாடு இல்லாத விஷயங்களை நாங்க இதை சுட்டி காட்டுறோம்.
நிப்பாட்டி இருக்குது. என்ன பிரச்சனைண்டா
அது தவறான.
இதுல என்ன பிரச்சனைனா நீங்க நேர்ல வச்சு இதுல கதை கேட்க தம்பி, நான் இதுல மேல் பட்டிக்குள்ள வந்து நீங்க கதைங்க, அதுக்குரிய விளக்கங்களை நான் சொல்லுவேன். அல்ல இதுல இருக்கிற JDL சொல்லும், அல்ல வேறு ஆக்கள் சொல்லுவீனா.
அதுக்கு தான்
அப்ப கீழே எழுதுறதை நாங்க கவனிக்கிறே இல்லை, அது அவாட்டே விட்டு இருக்கு.
அதுக்கு தான் அண்ணா அதனால என்ன நான் வந்து நான் நாளைக்கோ இல்லை இன்றைக்கோ டாக்டர் வந்தால் என்ன மேலே ஏற்றணும்னு சொல்லி உங்கள்கிட்ட முன் அனுமதி கேட்குறேன். நான் இதில் உங்கள்கிட்ட கேட்க நீங்கள் கருத்துக்கு தர்க்கம் பண்ணுறீங்க இல்லை, நீங்களே சொல்றீங்க.
இதுல எங்க நீங்க என்ன பேர்ல நிக்கிறீங்கன்னு எனக்கு இன்னுமே கண்டுபிடிக்க இல்லை. நான் நீங்க என்னத்துல கதைக்கிறீங்க?
தியாகி இந்த பேர்ல நிற்கிறேன். இங்க எங்க
அண்ணே நீங்க டெலிஃபோன் நம்பருக்கு அடிச்சு கேட்கலாம் அண்ணே. டாக்டர் எடுப்பார் டெலிஃபோன். நீங்க கதைக்க போறீங்க அவர்.
இல்லை, நான் இல்லை ட்ரை பண்ணிட்டேன்னா எனக்கு அவர் ஆன்சர் பண்ண இல்லைன்னா அதனால நான் இந்த தளத்தில் வந்து நிற்கிறேன்னா நான் எனக்கு
இல்ல நீங்க அவர் பிஸியா நிக்க பேர் நீங்க நேரா அடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அன்னைக்கு.
எனக்கு சுரேஷனே எனக்கு வடிவா
உங்களோட தனிப்பட்ட இதில் கருத்தோட அவரோட வைக்கலாம் தனியா டெலிஃபோன் அடிச்சு.
தனிப்பட்ட கருத்து இல்லைண்ணா. எனக்கும் எனக்கும் எந்த தனிப்பட்ட கருத்து இல்லை. நான் பொதுவான கருத்து தான் இதில் கேட்கறதுக்கு வாரேன்.
இப்பதான் பாக்குறேன். யார் கதைக்கிறேன்னு இவ்வளவு நேரம் பார்க்கல. நீங்க தியாகியா கதைக்கிறீங்களா? அவ சில வேளை நேற்றியான இதுகள் சம்பவங்களை வச்சு சில வேளை இப்ப டாக்டர் வர இது எல்லாரும் நீங்க கோவத்துல எதுவும் செய்றீங்களோ இல்லையாண்டா அப்படி ஏதாவது நடந்திருக்கலாம், பிரச்சனை இல்லை.
அல்ல நான் இப்போ இவ்வளோ நேரம் நான் இந்த பேச்சில் நீங்கள் என்ன ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க.
ஆமாம்,
நீங்கள் ஒரு வித்தியாசமான ஆள் புரிஞ்சிருப்பீங்க. நான் எப்படி
ஓகே, எனிவே
தியாகி ப்ளீஸ்
உங்களோட கருத்தை
சேர்ந்து பயணிக்கணும் தம்பி.
ப்ளீஸ் இப்ப
நாங்கள் ஓகே ஓகே எல்லாம் சேர்ந்து பயணிப்போம்,
நான்
விடுவோமே என்ன இதை.
ஒன்றும்
ஓகே,
எதிராக கதைக்கல, நான்
கோவிக்காங்க.
அதை பற்றி
ஆமாம்,
எதிராக சொல்ல இல்லையா, நான் எதிராக எங்கேயும் கதைக்கல.
ஆராய்வோம். நீங்கள் இப்ப வந்ததை சொல்றீங்களா ப்ளீஸ்?
நான் வந்து எனக்கு இருக்கிற ஆதங்கத்தை எனக்கு இருக்கிற விமர்சனத்தை நான் இதில் முன்வைக்கிறது. அது
சரி, உங்களோட கேள்வியே சொல்லுங்க. உங்களோட ஒரு ரெண்டு கேள்வி சொல்லுங்க பாப்போம்.
உங்களோட கேள்வியில சொல்லுங்க.
உங்களோட கேள்வியே சொல்லுங்க.
இல்லை, நான் அதான் நான் டாக்டர்கிட்டயே நேரே கேட்குறேன். அதுக்கு தானே உங்கள்கிட்ட முன் அனுமதி கேட்கிறேன்.
இல்ல, அதுல என்ன பிரச்சனைடா,
இல்ல இல்ல இப்பவே நாங்க சொல்லிட்டோம்.
நான்
டாக்டர்கிட்ட கேட்கிற
டாக்டரை வந்து நீங்க சங்கடப்படுத்த நான் விட மாட்டேன்.
அண்ணா நான் இல்ல, நான் வந்து எந்த
இல்ல தம்பி, நோ, இல்ல இல்ல, நீங்க என்னடா நீங்க என்ன கேள்வின்றதை நாங்கள் ஏன்னு சொன்னா இது டாக்டருக்கான கௌரவ தளம் வந்து அதுல வந்து இக்கட்டான கேள்விகள் அதில் கேட்கறாங்க.
அநாகரிகமான பேச்சு நான் பேச மாட்டேன் அண்ணா.
நாங்க தெரிஞ்சாக்களை மாத்திரம் எங்களோட இதுக்குள்ள வாரம். இதுல கோவிக்கிற கொண்டும் இல்லை தம்பி, இதுல நாங்க நட்பா சிரிக்கிறக்காண்டி தான் கோவை வாரம். நீங்க என்ன கேள்வின்னு சொன்னா எங்களுக்கு பிடிச்சா அந்த கேள்வியை அவர்கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா இதுதான் சரியான கேள்வின்னா உங்களை கதைக்க விடுவோம். ஆனா நீங்கள் திடீரென்று இப்போ ஒரு நேற்று முழுக்க அவர் கூடாம இருந்தோட்டு இன்றைக்கு விடைக்க நீங்க அதுல ஒரு கூடா மாதிரி காய்ச்சி விட்டீங்கன்னு சொன்னா அவர் இப்போ ஒரு எம்பியா இருக்கிறவர், அவருக்கு ஒரு கௌரவ குறைவா இருக்கும், அதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். அதான் பிரச்சனை. அது நேரே சொல்றேன்.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நன்றி, வணக்கம், வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகே, கோவிக்காதீங்க, இதுதான் பிரச்சனை.
இல்லை, நான் கோவிக்கல இல்லை, அது இப்போ சரி, ஓகே, நன்றி, பிரச்சனை.
ஓகே ஐயா, ஓகே ஓகே ஓகே. சரி, வேறு யாரும் காய்க்கிறீங்களா?
யாரு? தினேஷ் இருக்கா? கேளுங்க இருக்கா தினேஷ். வணக்கம் தினேஷ்.
ஹலோ. பாருங்க.
மெகாக்கா கொடுத்துருக்கு.
வேலை நிற்கும் பாருங்க, வந்துட்டு வேலையில் ஆட்கள் வந்துட்டாங்க.
ஆ. இனியவன் அரசியல்.
வணக்கம் வணக்கம். சுரேஷ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.